வாங்க சார், நல்லா இருக்கீங்களா? நேற்று ராத்திரி நீங்க தானே கால் பண்ணியிருந்தீங்க? ஆமா தம்பி, நான் தான் கால் பண்ணியிருந்தேன். எங்க குடும்பத்தோடி திருப்பதி போலான்னு பிளான் போட்டிருக்கோம். எங்கிட்ட ஒரு கார் தான் இருக்கு. ஒரு வேன் மாதிரி பிடிச்சி போனாலும் ரொம்ப டயர்டா இருக்கும். அதான் கூட ஒரு சொகுசு கார் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல. மொத்தம் பத்து பேர் போறோம். அதான் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா என்னன்னு கேட்கறதுக்கு தான். ஆ அதுக்கு என்ன சார், தாராளமா பண்ணி கொடுக்கலாம். ஆனா நீங்க ரெண்டு கார்ல போறதுக்கு ஒரே வேன்ல எல்லாரும் போனா இன்னும் கொஞ்சம் ஜாலியா இருக்கும். அதோட ஃபேமிலியோட எப்பவும் போக போறது இல்ல, எப்பமா தான் போவோம். எல்லாரும் சேர்ந்து போனா ஒன்னா நல்லா இருக்கும்ல. வேன்ல கூட இப்ப நிறைய ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இருக்குது. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கு, பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணுங்க. இது கூட நல்ல ஐடியாவா இருக்கு தம்பி. வேன்ல பத்து பேர் போற மாதிரி இருக்குதா? கொஞ்சம் ஃப்ரீயா போகணும்ப்பா. ஏன்னா எல்லாருமே வயசானவங்க, சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேர் தான், மீதி எட்டு பேரும் வயசானவங்க தான். கொஞ்சம் ரிலாக்ஸா போகணும். அதுக்கு ஏத்தபடி வண்டி காமிங்க. இப்பவுமே அட்வான்ஸ் வந்துட்டு போயிருக்கேன் சார். இருக்கு சார், உங்களுக்கு என்னென்ன வசதி வேணுமோ அதுக்கு ஏத்தபடி இருக்குது. ரேட்டு கம்மியில இருந்து ஹை கிளாஸ் வரை எல்லாம் மட்டும் அவைலபிள் தான். பையன் வெளியே போயிருக்கான், இப்ப வந்துருவான். அவங்க கூட போய் பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ புக் பண்ணுங்க. மத்தபடி திருப்பதி போறீங்களா சார்? அங்க போய் தங்குறதுக்கு ஹையான ஹோட்டல்ஸ் எல்லாம் வேணும். திடீர்னு நீங்க போயிருந்தீங்கன்னா இந்த டைம்ல ஹோட்டல் வசதி இருக்காது. நீங்க சொன்னீங்கன்னா அது கூட நாங்க புக் பண்ணி கொடுக்குறோம். ஓ, இதெல்லாம் வேற நீங்க சர்வீஸ் பண்றீங்களா? ஆ தாராளமா. சாப்பாடு அப்புறம் தங்குறதுக்கு எல்லாமே புக் பண்ணி கொடுத்துருங்க. என்ன ரேட் உண்டோ அதை சொல்லிருங்க, போட்டுவிடுறேன். ஆனா சார் கரெக்டா இருக்கணும் எதுவுமே. இங்க வச்சு புக் பண்ணிட்டு அங்க போனோம்னா அது சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னா சொல்லக்கூடாது. அப்புறம் என்ன கெட்ட கோவம் வரும், அதையும் பாத்துக்கோங்க. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தானே ஃபர்ஸ்ட் டைம், அதான் இப்படி பேசுறீங்க. நீங்க இப்ப போங்க, நெக்ஸ்ட்டும் நீங்க தான் எங்கள்கிட்ட தான் தேடி வருவீங்க டூர் போறதுக்கு. பேக்கேஜ் புக் பண்ணி கொடுங்கன்னு. நல்லா இருக்கும் சார் சர்வீஸ். நீங்க போயிட்டு வந்து ரூபா தந்தா கூட போதும்.
இல்ல தம்பி, அப்படிலாம் வேண்டாம். ரூபாயை கொடுத்துங்க. நீங்க நல்லபடியா எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, அது போதும்.
மாறி சார் திருப்பதி போறாங்க, பத்து பேர் போற மாதிரி வேன் எல்லா ஸ்பெஷலிட்டியோட கேட்கறாரு. அவருக்கு காமிச்சு கொடு, நம்மள இருக்கிற எல்லாமே காமிச்சு கொடு. அவருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை புக் பண்ணிட்டோம். ஓகே சார், வாங்க காமிச்சு கொடுக்குறேன். வெளியே நம்ம ஒர்க்கர்ஸும் நிக்காங்க, அவங்களும் உங்களுக்கு காமிச்சு தருவாங்க. வாங்க. கடவுள் புண்ணியத்துல பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாவம் ரொம்ப அழுதல்ல, அவளை ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கே போய் பார்த்துட்டு வந்துடணும். மாப்பிள்ளதான் போன் வாங்கி கொடுத்துருக்காரு, வீடியோ கால் போடுவோம். என்னப்பா காமிச்சு கொடுத்தியா? அவங்களுக்கு எந்த வேன் பிடிச்சிருக்கான்? இல்லப்பா அவருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கான், அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காரு. ஓ சரி சரி, அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து புக் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்காரங்களுக்கும் பிடிக்கணும்ல. உம் அப்புறம் மாறி பூமாரிக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆயிட்டுன்னு எனக்கு ரொம்ப மன நிறைவா திருப்தியா இருக்குடா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பிள்ளைக்கு நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு. சாரும் மேடம் நல்லா பாத்துப்பாங்க, மாப்பிள்ளையும் தங்கமானவரு. நீயும் அடிக்கடி தங்கச்சி போய் பாத்துக்கணும் என்னடா. அப்புறம் நான் நம்ம பூமாரி கல்யாணம் ஆயிட்டு ஒரு பத்து இருபது நாளைக்கு ஒருக்க போய் பார்க்க போவேன் வருவேன் என்ன. அதனால நீ கூட கொஞ்சம் இந்த தொழிலை நல்லா கத்துக்க. வர கஸ்டமர் விடக்கூடாது. அவங்கள்ட்ட அப்படி இப்படின்னு பேசி அவங்களுக்கு தோதானாலும் சரி முடிச்சு கொடுத்துடணும். அப்பதான் அவங்கள வச்சு நாலு கஸ்டமர் நமக்கு வருவாங்க, சரியா? அதை இன்னும் நீ கத்துக்கணும். உம் லீவே போடக்கூடாதுடா. ஒரு ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்ட்டு நான் போனாலும் நான் பெரியவன் போய் தான் ஆகணும். நீ அப்படி இல்ல, உழைக்கிற வயசு, உம் தொழிலை பாத்துக்கணும். சரவணாவையும் கூட்டிட்டு வாயேன்டா.
எங்கப்பா அவனை கூப்பிடதான் செய்யும், வரவே மாட்டேங்கான். அவனுக்கு இந்த கம்ப்யூட்டர் ஏசி ரூமு இப்படி எல்லாம் இருக்க பிடிக்க மாட்டேக்கு போல. அவன் அப்படி ஃப்ரீயாவே வளர்ந்துட்டான்லப்பா. நம்மளே முதலாளி நம்மளே தொழிலாளின்ட்டு அந்த மாதிரி அவன் எதிர்பார்க்கான். இங்க வந்து இந்த ரூம்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி இருக்கேன், நீயே போனேன் நான் வரல அப்படிங்கிறான். நான் என்னப்பா செய்ய? இல்லடா, அவன் அப்படியே விடக்கூடாது. நீ அது படிச்சிருக்க, எதுனாலும் ஈஸியா கத்துப்ப. அவன் அப்படி இல்ல, அவன் மட்டும் இல்ல, அவனை நம்பி அவன் பொண்டாட்டி இருக்கா, குடும்பத்தை பார்க்கணும். விவசாயம் நல்ல தொழில் தான், இல்லைன்னு நான் சொல்லல. அது மூணு பேர் இருக்கும், அப்ப போய் பாத்துக்கலாம். ஆள் வச்சிருக்கோம்ல, இவன் போய் நின்னாதான் அங்க செய்வாங்கன்னு இல்லையே. எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்க தான். நம்ம போனாலும் வேலை பார்ப்பாங்க, போகலைனாலும் வேலை பார்த்துக்குவாங்க. நம்ம சரவணாக்கு ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுக்கணும்டா. ஒரு தொழிலுன்னு வேணும் இல்ல. அது மட்டும் இல்ல, பொன்னியோட அப்பா ஊருக்குள்ள என்னெல்லாமோ பேசிட்டு தெரியுதான், காதுல விழுந்துகிட்டே இருக்கு. நானும் போனா போகுதும் போனா போகுது, என்ன இருந்தாலும் நம்ம பொண்டாட்டியோட அண்ணனாச்சு அப்படின்ட்டு விட்டு கொடுத்து போயிட்டே இருக்கேன். அவன் ரொம்ப பேசிட்டு தெரியாண்டா, சரவணாவை நம்ம கண்டுக்கிறது இல்லையா, வேலைக்காரங்க மாதிரி வச்சிருக்கோமா அப்படி இப்படின்ட்டு. சரி, ஊர்வாய நம்ம மூட முடியாது. நம்ம சரவணாக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தொழில் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்டா. அந்த வேலையை பாத்துக்கிட்டோம். விவசாயம் நமக்கு பொதுவா உள்ளது, எல்லாரும் ஆள் ரெண்டு ரெண்டு நாள் போய் இருந்து பாத்துக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்ல. இல்ல பொன்னி படிச்ச பிள்ளை தானே, இந்த துளசியும் இருக்காங்க, அவங்க போய் பாத்துக்கிடுவாங்க. காலையில ஒரு ஆள் இருந்துக்கிட்டா சாயந்தரம் ஒரு ஆள் போய் இருந்துக்கிட்டு உங்க அம்மா போய் இருந்துக்கிடுவா, போதும். என்ன அவனுக்கு ஏதாவது செட் பண்ணி கொடுக்கணும். என்ன வேலைன்னு தெரியல, அவன்கிட்ட கேளு சரியா? அதுவும் இல்லாம வீட்டுக்காக கொஞ்சம் துட்டு சேர்த்து வச்சிருந்தேன், அந்த துட்டை தொடவே கூடாது அப்படின்ட்டு. அது அப்படிதான் இருக்கு. வீடு நல்ல வீடா விலைக்கு பாத்துட்டு இருக்கேன். அதான் வீடை இப்போதைக்கு வாங்குவோமா இல்ல சரவணாக்கு ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுப்போமான்னு மண்டக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. உங்க அம்மா என்ன சொல்லுதானே, இப்போதைக்கு வீடு கூட எல்லாம் வேணாம், மாறி வீடு கட்டி போட்டிருக்கோம்னா அங்கிட்டு போய் வேணா இருக்கலாம், உங்களுக்கு இது பிடிக்கலனா சரவணாக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படிங்கா. அதான் என்ன செய்யணும்னு ஒன்னும் ஓட மாட்டேங்கி. வீடு வாங்குறது நல்ல விஷயம் தானப்பா. ஆஹ் இப்ப சரவணா ஒண்ணும் வீட்டுல சும்மா இல்லையே, அவனுக்கு பிடிச்ச தொழில மனசார பண்ணிட்டு தானே இருக்கான். வீடு வாங்குங்கப்பா, வீடு வாங்கணுங்கிறது உங்க ஆசை. இந்த ஊர்லயே பெரிய வீடா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆஹ் நீங்க வீடு வாங்குங்கப்பா, சரவணாவை பத்தி கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
பொன்னி, இது பத்தியா வீடு எவ்வளவு பெருசு. நானும் பணக்காரன்னா ஏதாவது நம்ம ஒரு மாதிரி இருக்கும்னு அப்படின்னு நினைச்சேன். அப்படிங்கப்பா எம்புட்டு பெரிய வீடு. சோபால இருந்து கதவுல இருந்து கர்டன்ல இருந்து எல்லாம் ஒரே கலரு, பார்க்கவே அழகா இருந்து. என்ன எம்புட்டு பெரிய வீட்டுல நம்ம பூமாரி இருக்கான்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. ஆமாக்கா, நம்ம பூமாரி கொடுத்து வச்சவதான். நானும் அப்படிதான் நினைச்சேன், ஏதோ ரெண்டு மாடி கட்டடமோ மூணு மாடி கட்டடமோ இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா பாத்தீங்களா எம்புட்டு பெரிய வீடு. ஆனா சில இடத்துல பணம் காசு இருந்தா கோணம் பத்தாது, கோணம் இருக்கிற இடத்துல பணம் பத்தாதும்பாங்க. இங்க அப்படி இல்ல, கோணமும் இருக்குது பணமும் இருக்குது. என்ன ஒண்ணு, நம்ம பூமாரிக்கு குடும்பம் நடத்ததையும் தெரியல. ரெண்டு பேரும் அடிக்கடி குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டுதீங்க. நானும் இந்த வீட்டு மருமக தானே, நானும் பூமாரியோடைய அண்ணி தான். ஏன்டா எதுவும் சீக்கிரட்டா பேச மாட்டேக்கல? உங்க ரெண்டுத்துக்குள்ள நிறைய சீக்ரெட்லாம் இருக்கு போல. உன்கிட்ட கேட்க நினைச்சேன், உன்கிட்ட கேட்டாதான் தெரியும் விஷயம். பூமாரி எப்படி அங்க ஒழுங்கா இருக்கிறாளா? விக்ரம் கூட நல்லா பேசிக்கிட்டுக்காளா? குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாளா? ஏன்னா அவங்க கல்யாணம் எப்படி முடிஞ்சுன்னு நமக்கு தெரியும். இவ இங்க வந்திருக்கையில கூட சிடு சிடுன்னு தானே இருந்தா, அவரை மதிக்கவே இல்லை சொல்ல போனா. அங்க போய் எப்படி இருக்கா?
அப்படிலாம் இல்லக்கா, ஆரம்பத்துல அவ அப்படி இருந்தா. அது அவ எதிர்பார்க்காம கல்யாணம் நடந்ததுல நம்மளானாலும் இப்படிதானக்கா இருப்போம். எடுத்தோடனே கல்யாணம் ஆகிட்டு ஆஹ் வாங்க இருங்க அப்படின்னு பேச முடியுமா? ஆரம்பத்துல எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும். அதுவும் இவ எதிர்பார்த்த ஒண்ணு நடந்தது ஒண்ணு. அதான் அவளுக்கு மனசு மாற கொஞ்சம் டைம் தேவைப்பட்டுச்சு. இப்ப மனசுல மாறிட்டாக்கா. நீயே பார்த்த இல்ல ரெண்டு பேரும் எப்படி பேசிட்டு இருந்தா, தோள் மேல கை போட்டு. இது மட்டும் இல்ல, நீ ராத்திரி பாக்கணுமே, மொட்டை மாடியில இருந்து புருஷனும் பொண்டாட்டியும் ரொமான்ஸ்னா ரொமான்ஸ், அப்படி ஒரு ரொமான்ஸ். ஓஹோ அப்படியா? எனக்கு என்னமோ நம்ம போறதால அவங்க நடிக்கிற மாதிரியும் வீட்டுக்குள்ள சண்டை போட்ட மாதிரியுமே மனசுக்கு தோணுச்சு. சரி சரி, சந்தோஷமா இருந்தா சந்தோஷம்தான். அக்கா கோயில் திருவிழா வரப்போகுதுல்ல அக்கா, அதுக்குள்ள உங்களுக்கு சீமந்தம் வச்சிருவாங்களா இல்ல திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் சீமந்தம் வருமா? கோயில் திருவிழாக்கு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு, ஒரு வாரம் கூட இல்லன்ட்டு நினைக்கிறேன். சீமந்தம்லாம் கோயில் திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். இப்ப எட்டு ஆரம்பிச்சிட்டுல, இன்னும் ஒரு பத்து இருபது நாள்ல வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தலை பிள்ளையா எப்போன்ட்டு சொல்ல முடியாதான், அதனால அம்மா சீக்கிரம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பாடா, திருவிழா முடிஞ்சுதானே போவையே. எனக்கு அப்ப கம்பெனிக்கே ஆள் இருக்கு. அது மட்டும் இல்ல, திருவிழாக்கு பூமாரியும் வருவாள்ல. நீங்களும் சீமந்தம் வாங்கி போயிருவீங்க, பூமாரிக்கும் அங்க போயிருவா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நான் ஒத்தையில இன்னும் இருக்கணும், போர் அடிக்குங்க. அத்தை எப்ப பாரு மாட்டு தொழுவோம் ரேஷன் கடை அப்படின்னு போயிருவாங்க, நான் மட்டும் இருக்கணும். தனியா இருந்து என்ஜாய் பண்ணு. ஏய் என்ன நானும் பாத்துட்டு இருக்கேன், கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசம் ஆக போகுது, ஒரு நல்ல செய்தி இன்னும் சொல்ல மாட்டுக்க. என்ன எதுவும் தள்ளி கிள்ளி போட்டிருக்கீங்களா என்ன? அப்படிலாம் இல்லக்கா, கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படின்ட்டு. இப்ப என்ன வந்துருச்சு உங்களுக்கு? முத பாப்பா பிறக்கட்டு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். என்ன பொண்ணி, சீக்கிரம் நீ நல்ல பதில சொல்லு. நீ சொல்றியா பூ மாதிரி சொல்றியான்னு தெரிய மாட்டுக்கு. நீ சொல்லிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணே எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்த? எனக்கு வேலை கிடக்குனே. என்ன விஷயம்? எதுவும் வேண்டப்பட்டவங்களா? அட பேசாம இருடா. இந்த நிக்கன்ல இவன் தான் என் ஃப்ரெண்டு. முன்னாடி நல்ல பணக்காரனா இருந்தான். இப்ப என்னன்னு தெரியல, கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கான். இந்த மார்ஜினை விலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அதான் எம்புட்டு என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். வாங்கினா நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி வாங்கிட்டா ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் பாத்துக்கலாம்ல. அது இல்லாம மெயின் இடம் வேற, நல்ல பிக்கப் ஆகும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஐம்பதாயிரம் வருமானம் வரும்டா. என்ன மாணிக்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. திடீர்னு அது வாட்ஸ்அப்ல வந்தியா? அதான் என்ன ஏதுன்னு உனக்கு நைட்டு ஃபோன் பண்ணேன்.
இல்லப்பா, நம்ம ஸ்கூல் படிச்சவங்க எல்லாருமே நம்பர் கிடைச்சு அதான் ஒரு குரூப் கிரியேட் பண்ணுவேன்னு பண்ணேன் அன்னைக்கு. நீ மட்டும் தான் மிஸ்ஸிங். அது கிடைச்சா அதான் உன்னை ஆட் பண்ணி விட்டேன். உன்கிட்ட சொன்னேன்ல, இப்ப எனக்கு கொஞ்சம் பிசினஸ் லாஸ் அப்படின்னு. கிட்டத்தட்ட என் சொந்த வீடை கூட விற்கிற நிலைமையில வந்தாச்சு. இந்த மார்ஜின் எங்க அப்பா ஆசைப்பட்டு முன்னாடி வச்சாரு. சின்ன கடையா இருந்ததை வாங்கி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இவ்வளவு பெருசாக்கி வச்சோம். என்ன செய்ய, டைம் மோசமா என்னன்னு தெரியல, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். அதான் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா நல்ல விலைக்கு வித்து கொடுப்பியா அப்படின்னு கேட்க தான் நேற்று உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
டேய், வித்து கொடுக்கறது நான் வித்து கொடுத்துருவேன், அதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. நம்ம கைவசம் நிறைய ஆளு இருக்காங்க. இல்ல எனக்கு ஏத்த மாதிரி இருந்தா நான் கூட வாங்கிக்கிடுவேன். என்ன ஒண்ணு அந்த அளவு ரேட்டு போகுமான்னு தெரியல. ஏன்னா இந்த காலத்துல யாரு கடகம்பளத்துக்கு போறாங்க? எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாங்க. கருவேப்பிலையில இருந்து எண்ணெயில இருந்து கடுகு மொத ஆன்லைன்லயே வாங்கிடுதாங்க. சரி மாப்பிள்ள, அதுக்கு என்ன ஒரு வாரத்துல நான் முடிச்சு கொடுக்கேன். உம் நீ இதோட டீட்டெயில்ஸ் எவ்வளவு எதிர்பார்க்க, என்ன ஏது, இந்த இடத்தோட பத்திரம் எல்லாத்தையுமே எனக்கு வாட்ஸ்அப்ல நீ அனுப்பி கொடு, சரியா? ஒரு வாரத்துல நான் முடிச்சு கொடுக்கேன். இது கூட என் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அவன் மனசு வச்சா கூட வாங்குவான். அவனுக்கு கூட ஃபியூச்சர் பிளான்லாம் இருக்கு. நீ ரேட்டை சொல்லு, பார்த்துட்டு மீதியை பேசலாம்.
இல்ல நிறைய பேர்ட்ட பேசிட்டேன். அவங்க நம்ம கஷ்டத்துல இருக்கனாலே என்னவோ தெரியல, இடத்த ரொம்ப மட்டமான ரேட்டுக்கு பேசுறாங்க. நமக்கும் மனசாட்சி இருக்குல்ல, வாங்குறவங்களும் மனசாட்சிட்டு வாங்கினா நல்லா இருக்கும். நான் உனக்கு ரேட்டு எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வாட்ஸ்அப் அனுப்பி கொடுக்கேன், பார்த்துட்டு நீ எனக்கு கான்டாக்ட் பண்ணு, சரியா? சார், இது ஆரம்பத்துல சின்ன கடையா இருந்து இந்த இடம் வாங்கின நேரமும் என்னவோ தெரியல, எங்க அப்பாவுக்கு ரொம்ப ராசி. ஒரு சின்ன கடை தான், எங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. இந்த இடம் வாங்கின நேரமும் என்னமோ நிறைய இடம் எங்க அப்பா வாங்கி போட்டாரு. தோப்பு, வீடு, அப்படி இப்படி நகை நட்டு, பாத்திரம், பண்டம் எல்லாம் வாங்கி போட்டு சேர்த்தாரு. ஆனா என்ன பண்ண, இப்ப எங்க நிலைமை சரியில்லை, அதான் விற்கணும். மத்தபடி விற்கணும் எங்களுக்கு அவசியம் எதுவும் இல்லை, நிலைமை மாறி போச்சு. நீங்க வாங்குறதா இருந்தா தாராளமா வாங்குங்க. நீங்க இதை வாங்கினதுக்கு அப்புறம் இன்னும் நல்லா தான் வருவீங்க.
சரிங்க சார். எனக்கு மட்டும் இல்ல, எங்க குடும்பத்திலே ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும் எல்லாத்துக்கும் ஒரு ஆசைதான். நீங்க விலையெல்லாம் பேசிட்டு சொல்லுங்க, பாத்துக்கலாம். Daddy good morning. என்ன கூப்பிட்ட மாதிரி இருந்து? என்ன டாடி? Good morning. டேய் பூமாரிங்கடா, உங்க ரெண்டு பேர்ட்டையும் ஒரு விஷயம் பேசணும். பூமாரி கூப்பிடு. பூமாரி, டாடி கூப்பிடுறாங்க பாரு. இப்ப வருவாப்பா, கிச்சன்ல நிக்கிறா. உங்களுக்கு I think coffee போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
மாமா காஃபி சாப்பிடுங்க மாமா.
நானும் உங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பிப்டீன் டேஸ் ஆகுது. உங்களை எங்கேயாவது ஹனிமூனுக்கா இல்ல வெளியே அனுப்பணும்னு பாக்குறேன், நடக்க மாட்டுக்கு. தேவராஜ் அங்கிள் இருக்கார்ல, அதான்டா உன்னை கல்யாணத்துக்கு வந்தார்ல, அவருக்கு உங்களை கூப்பிட்டு வீட்டுல விருந்து வைக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் அவங்க மிஸ்ஸஸ்க்கு ரொம்ப உடம்பு முடியல, அதனால கூப்பிட முடியலன்னு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றான். இருக்கட்டுடா, இப்ப இல்லாட்டா என்ன இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு சொன்னா கேட்க மாட்டேங்கான். உங்க ரெண்டு பேருக்கும் ரெஸ்டாரண்ட் புக் பண்ணிருக்கான். அங்க ஒன் டே ஃபுல்லா நீங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நல்லா சூப்பர் கிளாசிக் ரெஸ்டாரண்ட், நல்லா சாப்பிடலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி பிளேஸ். அதனால ரெண்டு பேரும் இன்னைக்கு ஈவினிங் போயிட்டு வாங்க.
இந்தாங்க மாமா, காஃபி எடுத்துக்கோங்க.
என்னம்மா எங்க வெளியே போறீங்களா?
ஆமா மாமா, கோயிலுக்கு போலான்னு கிளம்பிட்டேன். அவர்கிட்ட சொல்லாம பார்த்தேன், அவர் அதுக்குள்ளே கீழே வந்துட்டாரு. எங்க கிளம்புங்க, கோயிலுக்கு போகணும்.
ஓகேம்மா, ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டேய் சீக்கிரம் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா. பூமாரி நீயும் கோயிலுக்கு போயிட்டு வா. ஈவினிங்னா அவர் புக் பண்ணிருக்காரு, ஈவினிங் அப்புறம் அங்க போங்க, சரியா? ஒன் டே ஃபுல்லா அங்கதான்டா.
எதுக்குப்பா போகணுமா? என்னடா இப்படி கேக்குற, போகணுமான்னு? போடா நீ, கண்டிப்பா போய் தான்டா ஆகணும். பாவம் உங்களுக்காக அவரு அங்க புக் பண்ணிருக்காரு. இங்க பாருமா, அவன் ஏதாவது சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுவான். ஈவினிங் விடாத, ஈவினிங் ரெண்டு பேரும் கண்டிப்பா கிளம்பி போறீங்க. அங்க போய் எனக்கு வீடியோ கால் போடுங்க. ஓகே?
ஆ சரிங்க மாமா.